ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கடி ஜோக் Part 7 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கடி ஜோக்கின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனைவி கணவன் கிட்ட கேட்குறாங்களாம், என்னங்க ஏன் அடிக்கடி சமையல் ரூம் பக்கம் போகிறீங்க? அதுக்கு கணவர் சொன்னாராம், டாக்டர் தான் சுகர் இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ண சொன்னார், அதான் போகிறாராம். ஆறும் ஆறும் சேர்ந்தால் என்ன ஆகும்? வெள்ளமாகும். என்ன இருந்தால் நம்ம சாப்பிட முடியும்? வேற எது சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் வாயும் இருந்தால் தான் சாப்பிட முடியும். நம்ம ஏன் தோசையை திருப்பி போடுறோம்? ஏன்னா அதுக்கு திரும்ப தெரியாதில்ல, அதான். உலகத்திலேயே எந்த நரி பெரிய நரி? விடை டிக்ஷனரி. நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை எது? பனியன். நாம் ஏன் படுத்துக்கிட்டே தூங்குறோம்? நின்றுக்கிட்டே தூங்குனா கீழே விழுந்துருவோம்ல, அதான் படுத்துக்கிட்டு தூங்குறோம். உப்பு சைவமா அசைவமா? சாம்பாரில் போட்டால் சைவம், கறி குழம்புல போட்டால் அசைவம். உலகத்தில் அதிகமாக பங்களாக்கள் உள்ள நாடு எது? பங்களாதேஷ். எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட்டு வச்சா எந்த பிரியாணி ஃபெயில் ஆகும்? முட்டை பிரியாணி தான். தியேட்டரில் படம் போட்டதுக்கு அப்புறம் எல்லோரும் தும்புறாங்களாம், ஏன்? ஏன்னா அது மசாலா படமாம். ஒரு யானை வேகமாக ரேஷன் கடைக்கு போச்சாம். அங்கே போய் முதல்ல அது என்ன வாங்கியிருக்கும்? முதல்ல அது மூச்சு வாங்கியிருக்கும். டைவர்ஸ்க்கு முக்கிய காரணம் என்ன?
வேறென்ன, கல்யாணம்தான். ஒரு பையன் தலைக்கு அடியில் டிக்ஷனரி வச்சுட்டு தூங்கினானாம். ஏன்? அவனுக்கு அர்த்தம் இல்லாத கனவு வருதாம், அதான். குக்கரில் சமைச்சு சாப்பிட்டா குண்டாயிடுவோம். எப்படி? ஏன்னா அது மேலே தான் வெயிட் போடுறோமில்ல, அதனால தான். இந்த கடி ஜோக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.